சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பற்றி பேசியிருந்தோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா பழ விவசாயத்தில் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, அதில் தோல்வி அடைஞ்சவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ரொம்ப புரிஞ்சிருக்கும், அஹ் ஒரு தெளிவும் கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு சார்?
முக்கியமாக நம்ம என்ன அப்படின்னா, இப்போ ஒரு விவசாயம் பொதுவாக எடுத்தாவே ஆரம்பத்தில் நம்ம செய்யக்கூடிய செலவுகள், அதில் எதெல்லாம் அடிப்படையில் தேவையான செலவுகள், எது தேவையாத வீண் செலவுகள் அப்படிங்கிற பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசியிருந்தோம்.
ம். ஓகே. ம்.
அது பேசுறதுன்னு சொல்ல நம்ம அனுபவத்தை தான் இங்கே பகிர்றோம். நம்முடைய தனிப்பட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் விவசாய அனுபவம் இருக்குது.
கண்டிப்பாக. ம்.
அதை தாண்டி நம்முடைய ஃபார்மர்ஸ் எக்கச்சக்கமாக நம்ம பார்க்குறோம், பல ஏரியாக்களை பார்க்குறோம், சில தவறு செஞ்சுட்டு வர்றாங்க. அப்போ என்னென்னு நம்ம புரிஞ்சுக்க ட்ரை ட்ரை பண்ணுறோம். ஸோ இந்த அடிப்படையில் தான் அந்த அஹ், பதிவு நம்ம பண்ணியிருந்தோம். அதுக்கு பெரிய லெவலில் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ரெண்டு விதமான ரெஸ்பான்ஸ் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு.
ம்.
சில ஆல்ரெடி அந்த தவறுலாம் பண்ணியிருப்பாங்க, அவங்களுமே பலர் அதை ஃபோன் பண்ணியிருந்தாங்க, கரெக்டுங்க சார், இந்த மிஸ்டேக்லாம் நாங்கள் பண்ணியிருந்தோம், இது செய்யாமல் இருந்தால் நம்ம பெட்டராக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
சிலர் வந்து இப்போ தான் விவசாயத்தில் வந்திருப்பாங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லி பல ஃபோன் பண்ணி கூட thank பண்ணாங்க நமக்கு ஆக்சுவலாக.
ம்.
ஏன்னா இதுல எங்களுக்கு குழப்பங்கள் இருந்துச்சு சார். ஏன்னா கிணறு பண்ணுறதா, போரா, என்ன பண்ணலாம், இல்லை மற்ற ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், இதுக்கு என்னென்ன மானியம் இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு சின்ன குழப்பங்கள் இருந்துச்சு. பட் நம்முடைய வீடியோ அந்த பதிவை பார்க்கும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பலருமே thank பண்ணியிருந்தாங்க.
ம்.
இப்போ நம்ம அந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ பழ விவசாயம் வரும்பொழுது நம்ம அந்த பழ விவசாயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பிஃபோர், அந்த பயிருக்கான முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய செலவுகள். ஏன்னா ஒரு தோட்டம்னு இருந்துச்சு அப்படின்னா அதில் பல விதமான செலவுகள் இருக்குது.
ம்.
அதில் எதெல்லாம் முக்கியமான அடிப்படை செலவுகள், ஒரு பழ விவசாயம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பிஃபோர் இருக்கக்கூடிய அடிப்படை தேவையான செலவுகள் எது, எதெல்லாம் வீண் செலவுகள், இதை தெளிவாக பேசிட்டோம்.
ம்.
பட் ஃபார்மர்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணோம் சார், இந்த விஷயங்கள் எனக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. பட் ஆனால் ஒரு பழ விவசாயம் வரும்பொழுது ஒன்ஸ் நம்ம கிராப் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இருக்கக்கூடிய செலவுகள் என்னென்ன, ஏன்னா இதுலேயுமே முறையான திட்டமிடல் இல்லாமல் சிலர் வந்து அஹ், தோல்வி அடைகிறாங்க. ஏன் அப்படின்னா பழ விவசாயம் அப்படிங்கிறது வெறும் பழச்செடிகளை வாங்குகிறோம் நடுறோம் அப்படிங்கிறது முடிஞ்சிற விஷயம் கிடையாது. இது ஒரு லாங் டேர்ம் ஜேர்னி. இப்போ ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் ஃபாஸ்ட் ரன்னிங் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மீட்டர் போகக்கூடிய ஒரு அஞ்சு ரவுண்ட் போகக்கூடிய ஒரு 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 ஓட்டப்பந்தயம்.
ம்.
அப்போ ஒரு அடிப்படையில் நம்ம என்ன செலவுகள் பண்ணணுங்கிறத முறையாக செஞ்சிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரவுண்ட் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் தான் இருக்குது.
ஓகே.
அப்போ அடுத்த கட்டம் பழச்செடிகள், பல ரகங்கள், இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம். கண்டிப்பாக.
இது இதில் நீங்கள் என்ன டிசிஷன் எடுக்கிறீங்கிற உங்கள் முடிவை பொறுத்து தான் உங்களுடைய அஹ், விளைச்சல் அப்படிங்கிறதும் உங்களுடைய வருமானங்கிறது நிர்ணயிக்கப்படுது.
ம். ஓ.
அப்போ அடிப்படையில் நீங்கள் ஒரு தோட்டம் புதுசாக வாங்கியிருக்கீங்க, இல்லை நீங்கள் பழ விவசாயத்தில் வரப்போகிறீங்க, இல்லை வேறு எந்த விவசாயம் பண்ணியிருப்பீங்க, நெல்லோ கரும்போ வாழையோ இல்லை தென்னையோ பண்ணியிருக்கலாம். ஆனால் பழ விவசாயம் சொல்லி நீங்கள் ஒன்ஸ் வரும்பொழுது ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் உங்களுடைய மண் மற்றும் தண்ணீர் பரிசோதனை. இது ரொம்ப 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 அடிப்படையில் முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
இந்த இடத்துல பலர் அதை செய்கிறதில்ல. அதனால் நம்ம திரும்ப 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 கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு செவன் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அந்த விஷயத்தை.
ம்.
உங்கள் பழ விவசாயத்தில் எந்த பழச்செடியை நீங்கள் விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது உங்கள் பக்கத்து தோட்டக்காரரோ பக்கத்து உள்ள ஊரில் இருக்க தோட்டக்காரரோ கிடையாது. ஏன்னா பல நேரங்கள் அதை தான் பண்ணுறோம். என் பக்கத்து தோட்டத்தில் வச்சுருந்தாங்க, இல்லை இன்னொரு ஊரில் வச்சுருந்தாங்க, இல்லை ஒரு வீடியோ பார்த்தேன், இந்த விவசாயம் பண்ணேன், அப்படி செய்யக்கூடாது.
ம். ம்.
நம்ம குழந்த மாதிரி தான் நம்ம பழச்செடிகள்ங்கிறதும்.
ஏன்னா நம்ம நம்ம பழைய வீடியோ எல்லாம் பேசியிருக்கோம்.
ஆமாங்க சார்.
இப்போ தமிழ்நாடை பொறுத்தவரையில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சாயில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒவ்வொரு இடத்துல மட்டும் கிடையாதுங்க சார். உங்கள்ட்ட இருக்க பத்து ஒரு பத்து ஏக்கர் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா அந்த பத்து ஏக்கருமே வேற வேற சாயில் இருக்கும்.
ஆ. கண்டிப்பா.
அப்போ நம்ம முடிவுங்கிறது ஏதோ ஒரு யாரோ ஒருவரை பார்த்தோ இல்லை ஒரு வீடியோ பார்த்தோ நம்ம முடிவு பண்ணக்கூடாது.
ஓகே.
நம்ம ஃபஸ்ட்டு நம்முடைய சாயில் என்ன, இந்த மண் பரிசோதனை, தண்ணி பரிசோதனை.
ம். ஓ.
சரி, பழச்செடின்னு வரும்போது மண் பரிசோதனை எப்படி செய்கிறது?
ம்.
இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு காய்கறி பண்ணுறீங்க இல்லை வேறு விவசாயம் பண்ணுறீங்கன்னா மேல் மண் எடுத்துக்கொண்டு நீங்கள் டெஸ்ட் கொடுத்துட்டு போயிடலாம்.
ம்.
ஆனால் பழ விவசாயங்கிறது அப்படி கிடையாது.
ஓ.
குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு மூணு அடிக்கு முடியாத குழி எடுத்து முறையான ஆய்வு பண்ணணும்.
ம்.
அதே மாதிரி தண்ணீர் அப்படிங்கிறதையுமே உங்கள் ப்ராப்பரான போர்லேருந்து வரக்கூடிய இல்லை கிணறுலேருந்து உள்ளேருந்து வரக்கூடிய அந்த தண்ணி எடுத்துக்கொண்டு நம்ம ப்ராப்பராக டெஸ்ட் கொடுக்கணும். வாங்க, இது ரெண்டையும் எப்படி முறையாக செய்யுங்கிறது இப்போ நேராக பார்த்துடலாம். நம்ம இப்போ நம்ம சொன்ன மாதிரி மண் பரிசோதனை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மூணுக்கு மூணு மூணு ஆழத்தில் குழி எடுத்துக்கணும். இந்த குழி நீங்களே பார்க்கலாம் பாருங்கள், மண்ணுகள் வேறுபடுது பாருங்கள். ஏன்னா பழ விவசாயம் ஏன் இந்த அளவு எடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய பழ விவசாயத்தில் ரெண்டு விதமான வேர்கள் இருக்கு இல்லையா? ஒன்று சல்லி வேர்கள், இன்னொன்று ஆணி வேர். சல்லி வேர்கள் இருக்கக்கூடிய பகுதி இதுதான். இதுதான் உங்களுக்கு சத்துக்களை உறிஞ்ச போகுது. அப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் இந்த மாதிரி குழியை எடுத்துட்டு இதில் நீங்கள் மண் அமைப்பை பார்க்கணும். மேல் மண் எப்படி இருக்குது, இடைப்பட்ட மண் எப்படி இருக்குது, கீழே உள்ள மண் எப்படி இருக்குது, இதை ஜென்ரலாக ஒரு அப்சர்வ் பண்ணிக்கோங்க.
ம். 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 ம்.
அதில் ஏதாவது சுண்ணாம்பு தன்மை இருக்கா, இல்லை ரொம்ப ஈழ மண்ணுன்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ இந்த சாயில கூட பாருங்கள், மேலே செம்மண் மாதிரி இருக்குது, கீழே இருக்கும்போது கொஞ்சம் களிமண் மாதிரி இருக்குது.
ம். ம்.
இப்போ இதெல்லாம் நீங்கள் முறையாக எங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து காமிச்சிங்கன்னா எங்களுக்கு எந்த பயிர் செடியை நீங்கள் சூஸ் பண்ணலாம்னு செலக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பா. ம். ம்.
அதனால இதை பண்ண சொல்கிறோம். இது அடிப்படையில் தேவையான ஒன்று. இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுக்குகள் வயசு மண்ணில் எடுத்து கலந்து அதை தான் சோதனை கொடுக்கணும்.
ஓகே.
இப்போ இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் மேல் மண்ணு கொஞ்சம் எடுத்துக்கணும்.
ம்.
ஒரு கால் கிலோ அளவில் இந்த மேல் மண் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை அடியில் போட்டுருங்க.
ஓகே. ம்.
அடுத்து அரை அடியில் கொஞ்சம் மண்.
ம்.
ஸோ எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வேறு வேறு அடுக்குகள் தெரியுது முக்கியமாக.
ம்.
இப்போ மண்ணோட அமைப்பு மாறுது அப்படின்னா அந்த ஒவ்வொரு அடுக்குலேருந்து நீங்கள் மண் எடுத்துக்கணும்.
ஓ. ம்.
அந்த எல் இப்போ நம்ம இதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு செம்மண், கீழே ஒரு களிமண் கலந்த மண் தான் இருக்குது.
ஓ.
சிலர்ல அடுக்கள் வரும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சுண்ணாம்பு கீழே ஒரு மூணு அடிக்கு மேலே சுண்ணாம்பு இருக்குன்னா அதை நீங்கள் எடுத்து கலந்துடணும்.
ம். ஓ.
இந்த மேல் மண், நடுவில் இருக்கக்கூடிய மண், அடுத்த அடுக்கு, இது இந்த மூணு அடி வரைக்கும் எங்கெங்கெல்லாம் லேயர் மாறுதோ அந்த எல்லா மண்ணையும் எடுத்து நம்ம முழுமையாக கலந்துடணும்.
ம். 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 ம்.
இதை கலந்து இதை கொண்டு போய் டெஸ்ட் கொடுக்கும்போது நமக்கு ஆவரேஜாக தெரிய வரும்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் இப்போ சுண்ணாம்பு இருக்குது, அதை மட்டும் எடுத்து கொண்டு கொடுத்தீங்கன்னா அப்போ சுண்ணாம்பு அதிகம்னு வரும்.
ஓ. ம். ம்.
அப்போ நமக்கு அதை விவசாயமே பண்ண முடியாத மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும்.
ஓகே.
செம்மண்ணு மட்டும் எடுத்து கொண்டு கொடுத்தீங்கன்னா நான் வளமான சாயில் வந்துடும்.
ஓ.
அப்போ ஒவ்வொரு அடுக்கையும் எடுத்து அதை மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே இந்த மண்ணில் இவ்வளோ வளங்கள் இருக்குது, இல்லை சுண்ணாம்பு தன்மை பார்த்தீங்க அப்படின்னா குறைவு, மத்தியம், அதிகம், அப்புறம் காரமிலத்தன்மை.
ம். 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 ம்.
காரமிலத்தன்மையுமே ஒவ்வொரு மண்ணை பொறுத்து மாறும்.
ம்.
அப்போ நீங்கள் மேல் மண்ணை மட்டும் கொடுத்தீங்கன்னா காரமிலத்தன்மை நல்லா இருக்குது, ஏழு தான் இருக்குங்க மேலே வந்துடும் ரிசல்ட்.
ம். ம்.
இப்போ ஆவரேஜாக கொடுக்கும்போது தான் நம்ம சாயில் இருக்கக்கூடிய நம்ம ஆவரேஜாக இருக்கக்கூடிய காரமிலத்தன்மை என்ன மாதிரியான சுண்ணாம்புத்தன்மை இருக்குது, இல்லை வளமான சாயிலா, இதை முறையாக நம்ம ஒருக்கா பண்ணிட்டோம் அப்படின்னாவே இந்த ரிசல்ட்டை வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு என்ன கிராப்புங்கிற செலக்ட் பண்ணிடலாம்.
ம்.
அடுத்தது தண்ணி, தண்ணி பரிசோதனைங்கிறது முக்கியம், அதையும் பார்க்கலாம் வாங்க.
ஓகே. இப்போ இப்போ மூணு லேயராக வந்து நம்ம மூணு அடியை வந்து பிரிச்சுட்டு அந்த மண்ணை வந்து பரிசோதனை கொடுக்கணும்.
அதை மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும்.
ஆ
இப்போ இதுவும் இப்போ நீங்கள் ஒரு பத்து ஏக்கர் வச்சுருக்கீங்க, ஒவ்வொரு ஏரியாலையும் வேறுபடுது அப்படின்னா முறையாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு ஏரியாலையும் வேறு வேறு பழ விவசாயம் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு ஏக்கர்லையும் ஒரு சாயில் டெஸ்ட் கொடுங்க.
ஆ ஆ ஓ
மண் அமைப்பு தான் உங்கள் பரவாயில்ல, எல்லாமே ஒரே வித மண் தான். இப்போ நம்ம தோட்டம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் தோட்டம் அது, இல்லை மூணு விதமான சாயில் இருக்குது.
ம்
இப்போ நீங்கள் மேலே போய் பார்த்தீங்கன்னா இங்கே வெறும் செம்மண்ணாக இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா அதிகமாக களிமண் இருக்கும்.
ம்
இது ஒவ்வொரு அமைப்பு நம்ம தமிழ் நம்ம சொல்லியிருக்கேன் இல்லையா, பொதுவாகவே தென்னிந்தியாவில் அது தமிழகத்தில் மண் அமைப்புங்கிறது அதிகமாக மாறுபடுது.
ம்
இப்போ நீங்கள் நார்த்து போனீங்கன்னா ஒரு பெல்ட்டுன்னு வச்சுக்கிங்கன்னா ஒரு ஒரு வித சாயில் இருக்கும். பட் சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மண் அமைப்பு ஊருக்கு ஊர், தோட்டத்துக்கு தோட்டம், தோட்டத்துக்குள்ளேயுமே மாறுது. அப்போ நீங்கள் முறையாக ஆய்வு பண்ணி பண்ணிங்கன்னா பல விவசாயத்தை நம்ம சரியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடலாம். அதுக்கு மண் பரிசோதனைங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை முறையாக பண்ணுங்க, இதை மிக்ஸ் பண்ணி இதை கொண்டு ஒரு டெஸ்ட் கொடுங்க. வேறு வேறு மண் அமைப்பு இருக்குன்னா ஒரு நாலு இடத்துலையும் அஞ்சு இடத்துல வேறு இடத்துல எடுத்து அந்த ஒவ்வொரு ரிசல்ட்டையும் தனியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் முறையாக அவங்க சொல்லியிருப்பாங்க. காராமிலத்தன்மை எவ்வளோ இருக்குது, சுண்ணாம்பு தன்மை எவ்வளோ இருக்குது, சத்துகள் என்னென்ன எவ்வளோ இருக்குது, இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து நம்ம முறையாக ஷெட்யூல் போட்டு பிளான் பண்ணி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிடலாம் சார்.
ம்
அடுத்து தண்ணின்னு வரும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய போர்வெல்லாக இருக்கட்டும், கிணறாக இருக்கட்டும், ஃப்ரெஷ் வாட்டர், அந்த போர்லேருந்து வரக்கூடிய தண்ணி எடுங்க.
ம்
கிணறுனாலுமே ஃப்ரெஷ் வாட்டர், அதில் இருக்கக்கூடிய தேங்கி இருக்க தண்ணி எடுக்காமல் இந்த மாதிரி க்ளீன் வாட்டரை ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடிய வாட்டரை ஒரு ஒரு லிட்டர் பாட்டில் அந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் போய் வாட்டர் டெஸ்ட் கொடுத்தீங்கன்னா அதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ரெண்டு விஷயம், ஈஸிங்கிற ஒரு அளவு இருக்கும், டிடிஎஸ்ங்கிற அளவு இருக்கும்.
ஓகே. ம்
இந்த அளவுகள் கூட இருக்கும் பட்சத்தில் உதாரணத்துக்கு டிடிஎஸ் வந்து ஒரு ஆயிரத்துக்கு மேலே இருக்குது, ஈசி வேல்யூ ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஒன்று புள்ளி அஞ்சுக்கு மேலே இருக்குன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம பார்க்கணும். அதில் என்னென்ன இருக்குது, மெக்னீசியங்கிறது எவ்வளோ இருக்குது, சோடியங்கிறது எவ்வளோ இருக்குது, கால்சியங்கிறது எவ்வளோ இருக்குது, பைகார்பனேட் எவ்வளோ இருக்குது, இந்த விஷயங்களை நம்ம பார்க்கணும். உங்களுக்கு டிடிஎஸ் வந்து ஒரு ஆயிரத்துக்கு கீழே தான் இருக்குது, ஈசி ஒன்று கீழே இருக்குன்னா வேறு எதையும் நம்ம அனலைஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா அப்போ ச நல்லா நமக்கு நல்ல தண்ணியாக இருக்குன்னு அர்த்தம். இது ஒன்று புள்ளி அஞ்சுக்கு மேலே இருக்குது இல்லை ஆயிரத்துக்கு மேலே இருக்குன்னா நம்ம முறையாக மற்ற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதன் அடிப்படையில் நம்ம பயிர் பல பயிர்கள் எது பண்ணலாங்கிறத முடிவு பண்ண முடியும். பல பயிர்கள் பண்ண முடியாதுங்கிறது கிடையாது, அதுக்கு வேறு பயிர்கள் பண்ணணும். ஏன் அப்படின்னா இப்போ சாத்துக்குடி, எலுமிச்சை இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான கிராப், அதுக்கு தண்ணியோடைய உப்பின் அளவுங்கிறது ரொம்ப முக்கியம். இதே வேறு சில கிராப் இருக்குது, நாவல் இருக்குது, சப்போட்டா இருக்குது, அத்தி இருக்குது, நம்முடைய சீத்தா இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து ஓரளவு தாங்கும் திறன் அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த தண்ணி பரிசோதனையும் மண் பரிசோதனையும் முறையாக பண்ணிவிட்டு அந்த ரிசல்ட் நம்ம கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை பேஸ் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு எந்த பழச்செடிங்கிறத முடிவு பண்ணிடலாம். இப்போ மண் மற்றும் தண்ணீர் பரிசோதனை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தோம்.
கண்டிப்பாக.
இதன் அடிப்படையில் தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பழ செடிகளை தேர்வு பண்ணணும்.
ஓகே.
ஏன் அப்படின்னா எல்லாவித மண்ணிலையும் எல்லாவித தண்ணியிலையும், அதை தண்ணி நம்ம சொல்கிறது தண்ணியோட அளவை சொல்ல வரல, அது தனி விஷயம்.
ம் ம் ஓகே.
தண்ணியின் தரம் அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு பழச்செடியும் எந்தெந்த விதமான தண்ணியின் தரத்தில் வளரும், என்னென்ன மாற மண்ணில் வளரும், அதோட காரமிலத்தன்மை எந்த அளவு இருந்தால் இந்த ப இந்த பழச்செடிகள் ஆரோக்கியமாக வளர்ந்து விளைச்சல் கொடுக்கும் இப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் ஆர்என்ஏ நம்ம வச்சுருக்கோம். அப்போ என்ன பண்ணுவோம், நீங்கள் மண் பரிசோதனை மற்றும் தண்ணி பரிசோதனை பண்ணி அந்த ரிசல்ட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா, இல்லைன்னா நம்ம ஏரியா கெமிஸ்ட் வந்து உங்களுக்கு டெஸ்ட் பண்ணுவாங்க. பட் ஜென்ரலாக சொல்கிறேன், பொதுவாக சொல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் எந்தெந்த பழச்செடிகள்லாம் செய்யலாங்கிறத நம்ம லிஸ்ட் பண்ணிடுவோம்.
ம்.
அதுதான் முக்கியம். இப்போ கொய்யா பண்ணலாம், மா பண்ணலாம், சாத்துக்குடி பண்ணலாம், பலாச்சை பண்ணலாம், இல்லை நாவல் பண்ணலாம் அப்படிங்கிறத மண் மற்றும் தண்ணியின் அமைப்பு இதை வச்சு டிசைட் பண்ணிடுவோம். இதை பண்ணினதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு கொய்யா நம்ம மண்ணில் ஹெல்த்தியாக நம்ம வளர்க்க முடியும், நல்லா விளைச்சல் எடுக்க முடியும், நமக்கு உகந்தது, நம்மளுடைய மண்ணுக்கும் தண்ணிக்கும் உகந்தது கொய்யான் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணதுக்கப்புறம் ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த கொய்யால எந்த ரகத்தை பயிர் பண்ணுறது.
ம். ஓ.
ஏன்னா கொய்யான்னு எடுத்துக்கிட்டா எத்தனையோ ரகங்கள் இருக்குது. இப்போ எல்லா ரகங்களும் நமக்கு அதிக விளைச்சல் கொடுத்துடுறதா இல்லை அதிக விலைக்கு விற்பனை ஆகாதா அப்படின்னா கிடையாது. அப்போ கொய்யான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ரகங்கள் செலக்ட் பண்ணணும். இந்த இடத்துல தான் நம்ம ஏர்லி பேர்டு விவசாய தீர்வத்தை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் எயிட் இயர்ஸாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிற ஒரே அடிப்படை காரணம் வெறும் பழச்செடிகள் அப்படிங்கிறத தாண்டி, ஏன்னா பழச்செடிகள்னு பார்த்தா ஜென்ரலாக எல்லா நேரமும் இருக்குது, பலரும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, பல வருட கடமை கொடுத்துட்டு இருக்காங்க. பட் நம்ம எதை முன்னிலைப்படுத்தி கொண்டு போகிறோம் அப்படின்னா ஏர்லி பேர்டு அப்படிங்கிற அர்த்த ஒரு நேமை நம்ம எந்த அடிப்படையில் வச்சோம் அப்படின்னா புதிய புதிய ரகங்கள், அந்த புதிய ரகங்களில் அதிக விளைச்சல் குடிக்கக்கூடிய, மார்க்கெட்டில் கன்சியூமர் அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடிய பழங்கள், அதிக விலைக்கு விலைக்கு விற்பனை ஆகக்கூடிய பழங்கள், இந்த அடிப்படையில் நம்ம செலக்ட் பண்ணணும் ரகங்களை. இப்படி ரகங்களை ஃபஸ்ட்டு பழச்செடிகள், அடுத்து ரகங்கள், இந்த ரெண்டையும் நம்ம சரியாக செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாவே நம்ம சொன்ன அந்த ஆயிரம் மீட்டர் ரிலே ஓட்டப்பந்தயத்தில் மூணாவது ரவுண்டை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம்னு அர்த்தம்.
ஓகே, இப்போ நம்ம மூணு ரவுண்டு முடிச்சிட்டோம்.
ஆமாம்,
நாலாவது ரவுண்டு, அஞ்சாவது ரவுண்டு பார்க்க.
அதுவும் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஏன்னா ஒரு வெற்றிங்கிறது ஒரு ஒரு ஆயிரம் மீட்டர் ஓடக்கூடிய ஓட்டப்பந்தயத்தில் வெற்றிங்கிறதும் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஃபஸ்ட்டு போயிட்டேன், இல்லை ரெண்டாவது ரவுண்டில் ஃபஸ்ட்டு போயிட்டேங்கிறது கிடையாது.
ஓகே. ஆ.
அஞ்சு ரவுண்டையும் யார் ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்கள தான் நம்ம வெற்றியாளர்னு சொல்கிறோம் இல்லையா?
ம்.
அதே மாதிரி தான் பல விவசாயம். இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது முக்கியமான விஷயங்கள் தான்.
ஓகே, இப்போ ம்.
பல செடிகளையும் ரகத்தையும் முடிவு பண்ணியாச்சு.
ம்.
இந்த ரகத்தை முடிவு பண்ணதுக்கப்புறம் அடுத்த என்னென்ன செலவுகளும் நம்ம பார்ப்போம் பேரலாக. அதன் கூடவே நம்ம என்னென்ன மாதிரி விளைச்சல் வருங்கிறதையும் பார்த்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பழச்செடி முடிவு பண்ணிட்டோம், இப்போ மற்ற எல்லா விஷயம் முடிச்சிட்டோம், அடிப்படை செலவு வேண்டிய செலவுகள்ட்ட சொட்டு நீர் வரைக்கும் நம்ம போட்டாச்சு.
ஓகே. ம். சரி. ம்.
இப்போ அடுத்து வந்து அந்த பழக்கன்றுகள் நடணும். அப்போ நடுறதுக்கு குழி எடுக்கணும்.
கண்டிப்பா.
இப்போ இதில் கூட சில பேர் சிக்கனமாக தவறு பண்ணிடுறாங்க.
ஓகே, நம்ம நடவு பண்ணுறது எப்படின்றதையும் நம்ம தனியாகவும் பார்த்துருக்கோம்.
தனியாக போட்டிருக்கோம். ஒரு குழியில் அந்த கண்ணை எப்படி சரியான முறையில் நடவு பண்ணணுங்கிற பார்த்துருக்கோம்.
ஆ.
ஆனால் அந்த குழி எடுக்கிறதுங்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் இருக்கு இல்லையா, செலவு இருக்கு இல்லையா, இதில் சில தவறு பண்ணிடுறாங்க.
ஓ. ம்.
ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு பழ விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய மண்ணின் அமைப்பை பொறுத்து ரொம்ப ஒரு சாஃப்ட் மிருதுவான சாயிலாக இருக்குன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி ஆழம், ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி அகலம் நீளம் இருக்கிற மாதிரி ஒரு குழி எடுக்கணும். இல்லை மண் வந்து ரொம்ப கடின சாயிலாக இருந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் மூணு அடிக்கு மூணு அடி குழி எடுக்கணும்.
ம். ம்.
இதை நீங்கள் என்னவா புரிஞ்சுக்கணும்னா குழி எடுக்கிறதுங்கிறது ஆழமாக கொண்டு போய் நம்ம கன்றுகளை வைப்பதற்கானே கிடையாது. அந்த மண்ணை வந்து நம்ம லூஸ் பண்ணி விட்றோம்.
ஓ.
ஸோ வேர்கள் ஈஸியாக, ஏன்னா இனிஷியலாக இங்கே பிளான்ட்ஸ் வைக்கும்போது வேர்கள் ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும் இல்லையா, அப்போ அந்த வேர்கள் வளர்ந்து போகிறதுக்கு தகுந்த ஒரு சூழ்நிலையை நம்ம மண்ணில் உருவாக்குறோம்.
ம். ம்.
அதனால ரெண்டுக்கு ரெண்டுங்கிறது மினிமம் கண்டிப்பாக எடுங்க. ஏன்னா சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா மம்படி வச்சு இந்த நார்மல் நம்ம காய்கறி விவசாயம் பண்ணுவோம் இல்லையா, அந்த கணக்கில் மேலே மம்படி எடுத்து கண்ணை வச்சுட்டு போயிடுறாங்க, மேலே குத்திட்டு வச்சுறாங்க.
ம். மேலே கொத்திட்டு வச்சிடுறது.
ஏன்னா அதுக்கு ஒரு செலவாகுது அப்படின்ட்டு.
ஓ!
சரி, அதை ஃபஸ்ட்டு எப்படி சிக்கனமாக பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பொதுவாக இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஈவன் எல்லா மாநிலங்களும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான், சவுத் இந்தியா ஃபுல்லாகவே இந்த பிரச்சனை இருக்குது.
ம்.
அதுலேயும் தமிழ்நாட்டில் இன்றைக்கி லேபருங்கிறது ஒரு முக்கியமான இஷ்யூவாக இருக்குது. நமக்கு காஸ்ட்டுங்கிறது அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி குழி எடுக்கிறதுக்கு ஒரு லேபர் வச்சு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய செலவாக இருக்கும். அது ஃபாஸ்ட்டாகவும் இருக்காது.
கண்டிப்பா.
ஏதாவது இடையில சின்ன ஒரு ஹார்ட் ராக்கோ ஏதோ வருதுன்னா ஒழுங்காக எடுக்க மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி இருக்க நிலைமையில ஆட்களை வச்சு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி எடுக்கிறங்கிறதுக்கான சாத்தியங்கள் ரொம்ப கம்மி, விலையும் அதிகம், ஒரு குழிக்கான காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாயிரும்.
ஓ! ம்.
ஸோ அதை தாண்டி நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷனுங்கிறது ரெண்டு ஆப்ஷன் மெயின்.
ம்.
ஒன்று, ப்ராப்பராக நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஜேசிபியை வச்சு எடுக்கலாம்.
ஆ.
அதில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ரெண்டோ மூணு தடவை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய அந்த அளவு வந்துடும்.
ம்.
இது ஒரு டைப்பு. இன்னொரு விதத்தில் இப்போ அதாவது எர்த்தாக்கன்னு சொல்லுவோம், அது ஹேண்ட் மவுண்ட் இருக்குது, அதில் பெரிய அளவில் குழிகள் எடுக்க முடியாது, அது வேறு விவசாயத்துக்கு ஓகே.
ம். ம்.
நம்ம பழ விவசாயம் வரும்போது கொஞ்சம் பெரிய அளவில் குழிகள் எடுக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு நம்ம டிராக்டர் மவுண்டட் எர்த்தாக்குன்னு சொல்லியிருக்கு.
ஓகே.
அது பல இடங்களில் கிடைக்கிது. இப்போ ரெண்டு பேசிஸில் கூட கொடுக்குறாங்க, வாடகைக்கே கொடுக்குறாங்க பல ஏரியாக்களில்.
ம். இப்ப நெறைய இடத்துல வாடகைக்கு கிடைக்குது. ம்.
நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த நீங்கள் இருக்கிற ஏரியாவில் யாராவது நமக்கு ஃபார்மர்ஸோ எல்லாரும் வச்சிருந்தா கூட நம்ம ரெஃபர் பண்ணுவோம், அது ஒன்றும் இஷ்யூ கிடையாது. இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணுங்கள். எய்தர் ஜேசிபி என்ன கேட்டிங்க அப்படின்னா இந்த எர்த்தாக்கர், அதாவது டிராக்டர் மவுண்டட் எர்த்தாக்கர் சிறப்பு. ஏன்னா கொஞ்சம் முறையாக ப்ராப்பராக வருது, அந்த குழிகளும் அளவாக சீராக இருக்கும்.
ம். ம்.
ஸோ அது கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் ஜேசிபி வச்சும் பண்ணலாம். இது ரெண்டு தான் பெஸ்ட் ஆப்ஷன். ஆனால் நீங்கள் குழிகள் எடுக்க செலவாகுதுங்கிறனால இதையும் யூஸ் பண்ணாமல் லேபர்ஸும் இல்லாமல் வெறுமனே மேலாக்கில் வச்சிட்டிங்கன்னா அந்த கன்றோட வளர்ச்சி அது கண்டிப்பாக பாதிக்கும். ஸோ குழி எடுக்கிறதுக்கு ஒரு செலவு இருக்குது, அதை மேக்ஸிமம் எவ்வளோ பெட்டராக பண்ணுறதுங்கிறது அந்த ஆப்ஷன் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் குழி கண்டிப்பாக நம்ம ரெண்டுக்கு ரெண்டுங்கிறத கண்டிப்பாக எடுக்கணும். சரி, கன்றுகள் நம்ம செலக்ட் பண்ணிட்டோம், ரகத்தை செலக்ட் பண்ணியாச்சு, குழியும் எடுத்தாச்சு. இப்போ கன்றுகளை வைக்கணும் இல்லையா? இதில் சரியான முறையில் எப்படி நடவு பண்ணணுங்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி ப்ராப்பரான வீடியோ பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம், நீங்கள் அதை பார்த்து முறையாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு கண்ணை வந்து எப்படி முறையாக நடவு பண்ணணும், அந்த நடவு பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத ஸ்டார்டர் கிட்னு சொல்லுவோம்.
ஓகே.
அதை பற்றிய தெளிவு எல்லாமே உங்களுக்கு அந்த வீடியோவில் இருக்கும், நீங்கள் முழுமையாக பார்த்துக்கலாம். சரி, இப்போ கன்றை நடவு பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான செலவுங்கிறது ரெண்டு. ஒன்று லேபர், நம்முடைய வேலையாட்கள் இன்வால்வ் ஆகக்கூடிய மெயின்டெனன்ஸ் காஸ்ட்னு சொல்லுவோம். இன்னொன்று சைடு வந்து சத்து, பூச்சி, நோய் மேலாண்மை. இந்த ரெண்டு செலவுகள் தான் நம்ம தொடர்ந்து கொண்டு போக போகிறோம். இப்போ பழ விவசாயம் வரும்பொழுது களை எடுக்கிறதுங்கிறது முக்கியமான ஒரு ரெகுலராக நம்ம செய்ய வேண்டிய ஒரு வேலை. இந்த களை எடுக்கிறதுல உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது.
ஓகே.
இப்போ எப்படியுமே நீங்கள் பிளான்ஸ் வந்து நம்ம ஒரு பத்துக்கு பத்துக்கு மேலேயோ டுவெல் பை பன்னெண்டுக்கு பன்னெண்டோ பதினஞ்சு கொஞ்சம் வைக்க போகிறோம். அப்போ ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா இல்லை ஒரு நாலு மாதத்துக்கு ஒருக்கா நம்ம ரொட்டேவேட்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டிராக்டர், அதை யூஸ் பண்ணி நம்ம நிலத்தை உழுதுக்கலாம். பட் ஸ்டில் அது வந்து நம்ம பிளான்ட்டை சுற்றி இருக்கக்கூடிய ரெண்டுக்கு ரெண்டு அடியோ மூணு அடி அளவுக்கு நம்ம டிராக்டர் யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா வேர்கள் பாதிக்கும். இப்போ அதுக்கு இந்த கன்றுகளின் தண்டுகளை சுற்றி ஒரு ரெண்டு அடிக்காவது குறைஞ்சபட்சம் நம்ம ஆரம்ப கட்டத்தில் முறையாக நம்ம களை எடுக்கணும். இது முக்கியமான வேலை, இது கண்டிப்பாக பண்ணணும். பட் இதை சிக்கனமாக பண்ணணும்னு முடிவு பண்ணிங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பெஸ்ட் ஆப்ஷன் வந்து வீடு மேட். ஏன்னா வேலையாட்கள் நீங்கள் ஒரு க ஒரு குழியை நீங்கள் சரி பண்ணி அணை கட்டுறதுனாவே குறைஞ்சபட்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபாலேருந்து இருபது ரூபா செலவாகுது.
ம்.
அப்போ வருஷத்தில் நீங்கள் ஒரு மூணு டைம் நாலு டைம் பண்ணுறீங்க இல்லை ரெண்டு டைம் பண்ணுறீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது ஐம்பது ரூபா செலவாயிருது. அப்போ வீடு மேட்டுங்கிறது இன்றைக்கி பார்த்துட்டு டெக்னாலஜி வந்திருக்கு சார், நம்ம அதை கொஞ்சம் முடிஞ்ச அளவு யூஸ் பண்ணிக்கணும். எதுக்கு இதெல்லாம் நம்ம சில தேவையான செலவும் பண்ணி தான் ஆகணும்.
ஓ ஓகே.
செலவே பண்ணாமல் விவசாயம், அதுவும் பல விவசாயம் பண்ண முடியாது, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது.
ம்.
அடுத்த முக்கியமான செலவுகள்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு பழச்செடியை பொறுத்தும் இந்த வேலையாட்களின் அளவுங்கிறது மாறும். இப்போ கொய்யான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெகுலராக கவாத்து பண்ணணும், வருஷம் ஃபுல்லாக கவாத்து இருக்கும். அப்படி பண்ணாதான் அதிக விளைச்சல் எடுக்க முடியும். கொய்யால எவ்வளோ கவாத்து பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம அதிக கிளைகளை உருவாக்க முடியும், அதிக பூக்கள் காய்களை உருவாக்க முடியும். அப்போ அதில் லேபருங்கிறது கொஞ்சம் அதிகமாக நமக்கு தேவைப்படும். அந்த ப்ரூனிங்லாம் கரெக்டாக பண்ணணும். நம்ம கவாத்து ரொம்ப முக்கியமானது. அப்புறம் ஸ்ப்ரேங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, இந்த இலைவெளி தெளிப்பான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி லேபர்ஸ் அதாவது ரொம்ப இன்டென்சிவாக தேவை கிடையாது மற்ற விவசாயம் மாதிரி. ஆனால் ரெகுலர் பேசிஸில் இதுக்கெல்லாம் லேபர் நமக்கு வேணும். இப்போ ஆவரேஜாக சொல்கிறது அப்படின்னா ஒரு அஞ்சு ஏக்கர் நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க, பத்து ஏக்கர் விவசாயம் பண்ணுறீங்க பல விவசாயம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஃபேமிலியாக தான் இருந்தாங்கன்னா இந்த ஒர்க் எல்லாத்தையுமே ரெகுலராக அவங்க பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் மெயினாக லேபர்ஸ் இன்வால்வ் ஆகக்கூடிய இடங்கள். கவாத்து பண்ணணும், களை எடுக்கணும், அப்புறம் நமக்கு தேவையான மற்ற சின்ன சின்ன விஷயங்களுக்கு தேவையான லேபர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதை ப்ராப்பராக நம்ம பழ விவசாயத்தை முன்னோக்கி கொண்டு போக முடியும். இது லேபர் இன்வால்வ் ஆகக்கூடிய வேலைகள். இதை தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவையான, இதை நான் செலவுன்னு கூட சொல்ல மாட்டேன், இது ஒரு முதலீடு தான். எப்படி கன்றுகளை நம்ம சரியான ரகத்தை பார்த்து நம்ம பிளான்டேஷன் பிளான்டிங் பண்ணணும்னு சொல்கிறோம், அது ஒரு முதலீடுன்னு சொல்கிறோமோ, எது நமக்கு இன்கம் கொடுக்குதோ அதை தானே முதலீடுன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம என்ன ரகத்தை வைக்கிறோங்கிறத நமக்கு வருமானத்தை டிசைட் பண்ண போதுன்னு சொல்கிறோம், அதனால் அது ஒரு முதலீடு தான். அதே மாதிரி அந்த பல ரகத்துக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்களை நம்ம பேசுகிறோம். இப்போ ஒரு வியட்நாம் சூப்பர் ஏர்லி ஜாக் ஃப்ரூட்டுங்கிறது பலாப்பழங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துல ஈல்டு வந்துருங்கிறது அந்த ரகத்துக்கான ஒரு குணாதிசயம், கேரக்டர் இல்லையா. இந்த மாதிரி ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒரு குணாதிசயம் இருக்குது. ஆனால் அந்த குணாதிசயத்தை வச்சு மட்டுமே நம்ம நார்மலாக ஒரு பிளானேஷன் பிளானிங் பண்ண முடிச்சதுக்கப்புறம் வெறுமனே வாட்டரிங் பண்ணிவிட்டு நமக்கு தோன்ற டயத்தில் ஒரு எருவை இதை கொடுத்துட்டு இந்த குணாதிசயம் வெளிப்படும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா பல ரகத்துக்கான கேரக்டர் மட்டும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அந்த ஈல்டை எதிர்பார்க்குறது எப்படி இருக்குது அப்படின்னா அதுக்கு தேவையான சத்து மேலாண்மைங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு பிளான்ட் வந்து அந்த கேரக்டரை ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு எப்போ போகும் அப்படின்னா அதுக்கு தேவையான நியூட்ரிஷன் ப்ராப்பராக கிடைக்கும் போது தான். அப்போ நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய சத்து மேலாண்மைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை ரெகுலராக நீங்கள் பிளான்டேஷன் பண்ணதுலேருந்தே எப்போ நம்ம நடவு பண்ணுறோமோ அப்போலேருந்து முறையாக பண்ணணும். இப்போ மண்ணுகளின் வளத்தை பொறுத்து இந்த அளவை வேணால் நம்ம மாற்றலாம். ஆனால் எல்லா மண்ணுலையும் எல்லா வித சத்துக்களும் இருந்துறாரு. அப்போ நம்ம சத்து மேலாண்மை முறையாக நம்ம கையாண்டுட்டோம் அப்படின்னா நம்ம தேவையான சரியான வளர்ச்சியை கொண்டு வர முடியும். எந்த டயத்தில் அந்த ஒரு ஈல்டு வரணுமோ அதை அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா இதே பலால ஒரு வருஷத்தில் ஈல்டு வந்தவங்களும் இருக்காங்க, ஒன்றரை வருஷத்தில் ஈல்டு ஸ்டார்ட் ஆனவங்களும் இருக்காங்க, ரெண்டு வருஷத்தில் ஸ்டார்ட் ஆனவங்களும் இருக்காங்க. ஆனால் ரகம் ஒரே ரகம் தான் வச்சிருக்காங்க. அது எப்படி வேறுபடுது? அப்போ சில இடங்களில் ரகங்களை மாற்றி கொடுத்துறாங்க, அது வேற பிரச்சனை, நம்ம அதை சொல்லலை.
ம்.
அதே வியட்நாம் சூப்பர்ல ஏன் இந்த கா வேறுபாடு இருக்குது அப்படின்னா சத்து மேலாண்மை தான் சார். சில நேரங்களில் சில சாயில இயல்பாகவே சில சாய்கள் இருந்திருக்கும், அவங்களுக்கு சீக்கிரம் வெளியே அந்த ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ் அது போயிருக்கும். அதாவது பூக்கள் பூத்து காய்கள் வரக்கூடிய அந்த நிலைன்னு சொல்கிறோம் இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ ஆரம்பத்தில் கன்றுகளை வளர்க்கணும். அதை நம்ம வேர் மற்றும் இலை தண்டு வளர்ச்சின்னு சொல்லுவோம். இதை முறையாக ஃபஸ்ட் நம்ம வளர்த்துட்டோம்னா அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம ப்ராப்பரான சத்து மேலாண்மை பண்ணணும். சத்து மேலாண்மையை தாண்டி பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை இது எல்லாமே முக்கியம். அப்போ சத்து மேலாண்மை, நோய் மேலாண்மை, பூச்சி மேலாண்மை இதுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க தயவு செய்து. ஏன்னா எல்லா செலவும் பண்ணிடுறோம், ஆரம்பத்தில் பல செலவுகளை பண்ணிடுறோம். பண்ணிட்டு இந்த சத்து பூச்சி நோய் மேலாண்மை வரும்போது ரொம்ப சிக்கனமாக இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு சில தவறுகளை பண்ணுறோம்.
ம்.
இதனால நம்ம சக்ஸஸ் பண்ண முடியல. ஏன்னா அதுதானே உங்களுக்கு வருமானத்தை கொடுக்க போகுது.
கண்டிப்பா.
நீங்கள் பண்ணக்கூடிய விவசாயத்தில் வரக்கூடிய விளைச்சலும் அது தரமான விளைச்சலாக இருக்கும் பட்சத்தில் நல்லா விலை கிடைக்கும் போது நல்லா லாபம் எடுக்க போறீங்க. அப்போ அடிப்படையில் இதில் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. தேவையான செலவு தான், அதை முறையாக பண்ணுங்க. இப்போ நம்ம ஏர்லி பீடு விவசாய திரவத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளியில் எங்கேயும் போக தேவை இருக்காது. ஏன்னா நம்மளே அந்த த்ரீ சக்தி ஆரோக்கியம் அப்படிங்கிற கான்செப்டில் லாஸ்ட் ஒன் இயராக தேவையான அனைத்து விதமான சத்து மேலாண்மை, பூச்சி மேலாண்மை, தோய் மேலாண்மைக்கு தேவையான விஷயங்களை இயற்கை சார்ந்து ஆர்கானிக்கில் பல இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸில் கொடுத்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னா வெறுமனே இப்போ அடியுரங்கிறது இப்போ கன்றுகள் வளரணும்னா அதுக்கு வேறு வேறு சத்துக்கள் தேவைப்படும். தலைச்சத்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும், மணிச்ச மணிச்சத்து தேவைப்படும். இதே பூ பூக்கள் அதிகமாக பூத்து காய்கள் வர்றப்ப மணிச்சத்தும் சாம்பல் சத்து அதிகமாக தேவைப்படும், கால்சியம் தேவைப்படும், அப்புறம் நுண்ணூர் சத்துக்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் முடிந்த அளவு நம்ம சயின்டிஃபிக்கலி ஃபார்முலேட்டட் நேச்சுரல் ஃபார்மிங்க்கு தேவையான ஆர்கானிக் ஃபெர்டிலைசராக நம்ம இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாமே எக்ஸலண்ட் ரிசல்ட் கொடுத்துட்ருக்கு. ஃபார்மர்ஸ் எல்லாரும் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சத்து பூச்சி நோய் எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னாவே நம்ம நம்ம சொன்ன அந்த ஆயிரம் மீட்டர் ரேஸில் நாலாவது ரன்னையும் நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம்னு அர்த்தம். ஸோ இதுதான் இருக்கக்கூடிய அடிப்படை செலவுகள். இந்த செலவுகள் நம்ம பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபைனலாக ஈல்டு எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் ஃபைனல் நமக்கு தேவையான சரியான மார்க்கெட்டை நோக்கி போகிறது. ஏன் அப்படின்னா பொதுவாக பழ விவசாயம் வரும்பொழுது நம்ம லோக்கலையே முடிஞ்சாலும் லோக்கல் வியாபாரிகளை வச்சு மட்டுமே விவசாயம் பண்ண நினைக்கிறோம். அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு தேவையான அளவுக்கு நீங்கள் குவான்டிட்டி நீங்கள் விளைச்சல் கொண்டு வர்றீங்கன்னா நம்ம தே அதுக்கு அதற்கு சார்ந்து இருக்கக்கூடிய மார்க்கெட்டை நம்ம லிங்க் பண்ண முடியும். உங்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். இதே கொய்யாவுக்கு லோக்கலாக நீங்கள் முப்பது ரூபா கொடுக்குறீங்க, நல்ல தரமான புதிய ரக கொய்யா வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் கிலோவுக்கு அறுபது ரூபாய்க்கு கூட விற்க முடியும்.
ம்.
இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, ரெட் டைமண்ட் கொய்யா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை கிலோவுக்கு நாற்பது ரூபாய்க்கு லோக்கலாக விற்கிற ஃபார்மர்ஸ் நம்மள இருக்காங்க.
ம்.
அதே கேரளாவுக்கு அனுப்பி கிலோவுக்கு எண்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுற ஃபார்மர்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம சில முடிஞ்சாலும் லிங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நீங்களும் அதுக்கு தேவையான அளவுக்கு குவான்டிட்டி இருக்கணும், விளைச்சல் இருக்கணும் இல்லையா?
அப்போ இதுதான் அஞ்சாவது ரவுண்டு. நீங்கள் ஃபைனலாக சரியான மார்க்கெட்டை லிங்க் பண்ணி சரியான வியாபாரிகிட்ட எங்கே டிமாண்ட் இருக்கோ அந்த வியாபாரியை நோக்கி அந்த பழங்களை கொடுத்துட்டோம்னா அதிக விலை கிடைக்கும். அப்போ விளைச்சல் அதிகம் வருதுங்கிறத தாண்டி அதிக விலை கிடைக்கும் பொழுது நமக்கான வருமானங்கிறதும் தெளிவாக இருக்கும். ஸோ இதுதான் அடிப்படையில் அதுவும் பழ விவசாயத்தில் இருக்கக்கூடிய நம்ம சரியாக செய்ய வேண்டிய முதலீடுகள், செலவுகள். இந்த விஷயங்களை முறைப்படுத்தி நம்ம திட்டமிட்டு கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னாவே நம்ம பழ விவசாயத்தில் நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஏக்கருக்கு நாலுலேருந்து அஞ்சு லட்ச ரூபாய் கண்டிப்பாக நம்ம வருஷத்துக்கு ஏர்ன் பண்ண முடியும். பட் அதுக்கு இது எல்லாத்தையும் நம்ம திட்டமிட்டு முறையாக பண்ணணும். இதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம்.
ஓகே சார், நிறைய ரகங்கள் சொல்கிறீங்க. ஸோ எந்த ரகத்தை நம்ம சூஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியும் வந்து விவசாயிகள் மத்தியில் இருக்கும். ஏன்னா எல்லாமே ஒரு லாபகரமான புதிய ரகங்கள் அப்படின்றத தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். ஸோ அப்படிங்கும்போது என்ன ரகத்தை சூஸ் பண்ணுறதுன்றது கேள்வி வந்து பொதுவான விவசாயிகளோட கேள்வி. ஸோ அதுக்கு உங்களோட பதில் சார்.
கண்டிப்பாக இதை பற்றி ஃப்யூச்சரில் இன்னும் டீட்டெயில் வீடியோ நம்ம பண்ணுவோம்.
ம்.
பட்டு இது ஒரு பெரிய குழப்பமான ஒரு விஷயம் தான் சார். ஏன் அப்படின்னா இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, இன்றைக்கி சோஷியல் மீடியாங்களில் யார் எதை வேணால் சொல்லிட முடியும் நீங்கள் ஜென்ரலாக இல்லையா?
ம். ம். ம்.
அதுக்கு ப்ரூஃப் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, எதை வேணால் நம்ம பேசிட முடியும். பட் என்னென்னா இப்போ பல செடிகளும் வரும்பொழுது உதாரணத்துக்கு இப்போ கொய்யா எடுத்துக்குவோமே, கொய்யாவில் இன்னைக்கு நம்ம ஒரு மூணு ரகம் கொடுக்குறோம். Red diamond, red ruby, royal velvet. இந்த மூணு ரகத்தை நம்ம டீட்டெயிலாக ஆல்ரெடி வீடியோலாம் போட்டிருக்கோம்.
கண்டிப்பாக.
சரி, இப்போ இந்த மூணுக்கு நம்ம சொல்கிறோம் ஒவ்வொரு ரகத்துக்கும் இந்தந்த அளவில் ஒரு நாலு அஞ்சு லட்ச ரூபா வரும். இல்லை நீங்கள் ராயல் வெல்வெட்லாம் பண்ணி இன்னும் அதிக கூடுதல் லாபம் வருங்கிறத நம்ம முறைப்படுத்தி எல்லாம் தெளிவாக சொல்கிறோம். பட் இதே இப்போ தைவான் பிங்க் இருக்குது. தைவான் பிங்குங்கிறது பழைய ரகம். நம்ம ரெண்டாயிரத்தி பதினெண்டு ஆரம்பித்து இருபத்தி மூணு வரைக்கும் கொடுத்துருந்தோம். இருபத்தி மூணு டிசம்பர் வரைக்கும் அந்த ரகம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் நம்ம வாலண்டரி நிப்பாட்டிட்டோம் அந்த ரகத்தை. அது ஏங்கிற காரணத்தை நம்ம டீட்டெயில் அதிகம் ஆல்ரெடி பேசியிருக்கோம். அதுதான் இங்கே விஷயம். அதாவது ஒரு ரகம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை அதனுடைய குணாதிசயங்களை தாண்டி பெட்டரான ஒரு ரகம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த பழைய ரகத்துக்கான டிமாண்டுங்கிறது குறைஞ்சிரும், இந்த புது ரகத்துக்கான டிமாண்டுங்கிறது அதிகமாயிரும். இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். சில ரகங்கள் அறிமுகம் ஆகும்போதே ஃபெயிலியர் ஆயிரும். இப்போ நம்ம அர்க்கா கிரண் சொன்னோம்.
ம்.
அர்க்கா கிரண் எங்களை பொறுத்த வரைக்கும் அதை ஒரு ஃபெயிலியர் வெரைட்டியாக தான் பார்க்குறோம். காரணம் என்ன அப்படின்னா அதோட செல்ஃப் லைஃப் ரொம்ப கம்மி, பழம் கொட்டியது. அது ஒரு ஃபுட் ப்ராசஸிங் பண்ணுறதுக்கோ ஜூஸ் ஃபேக்டரிக்கோ சூட்டபுள். ஆனால் நம்ம ஆரம்பித்த காலத்தோடய சொல்லிட்டு இருக்கோம், டேபிள் ஃப்ரூட்டாக வியாபாரில் கொண்டு பழங்களாக விற்கிறதுக்கு அர்க்கா கிரண் உகந்த ரகம் இல்லை, அதை பயிர் செய்யுங்கிற சொல்லிட்டு இருந்தோம் ஆரம்ப காலத்துலேருந்தே. இப்போ பிளாக் கோவா, பீட்ரூட் கோவான்னு ஒரு ரகம் வந்துச்சு. இப்போ நம்ம ராயல் வெல்வெட் மாதிரி இலைகள் அதுவும் இருக்கும். பட் அது ஒரு ஃபெயிலியர் வெரைட்டி, அதை விவசாயமே பண்ணக்கூடாது நம்ம, அது தனி.
ம். ம்.
But Taiwan pink successful variety அப்படின்னா தைவான் பிங்க் சக்ஸஸ்ஃபுல் வெரைட்டி தான். எல் ஃபார்ட்டின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு இருபது வயசாக நீங்கள் ஆயக்குடியில் ஆரம்பிச்சு பல ஏரியாக்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் சக்ஸஸ்ஃபுல் வெரைட்டி தான். பட் அதற்கான காலங்கிறது முடிஞ்சிச்சுங்கிறத நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இப்போ தைவான் பிங்க் எதனால ஃபேமஸ் ஆச்சு? இப்போ எல் ஃபார்ட்டிங்க ஒரு வெள்ளை கொய்யா, அந்த வெள்ளை கொய்யாவை தாண்டி சிவப்பு கொய்யாக்கான டிமாண்ட் அதிகமாகுது தான் அர்க்கா கிரண், லலித்து, தைவான் பிங்க் இந்த மாதிரி பல ரகங்கள் வருது. அதில் தைவான் பிங்க் தான் சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு. ஏன் அப்படின்னா மற்ற விஷயம் ஒவ்வொரு ரகத்துலையும் ஒவ்வொரு இப்போ அதாவது கமர்ஷியல் ஒரு ரகம் சக்ஸஸ் ஆகிறக்கான சில விஷயங்கள் இல்லாமல் இருந்துச்சு. அர்க்காக்கான செல்ஃப் லைஃப் இல்லை, பழங்களுக்கு கொட்டிடுது, லலித்தில் விளைச்சல் இல்லாமல் இருந்துச்சு, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ தைவான் பிங்க் ஏன் சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா அதில் செல்ஃப் லைஃப் இருந்துச்சு, பழங்களை நீண்ட நாட்களை வச்சு விற்க முடிஞ்சதாக இருந்துச்சு, நல்லா ஈல்டு வந்துச்சு. ப்ளஸ் உங்களுக்கு காய்களுடைய சைஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது இரநூறு கிராம் நல்ல ஒரு விளைச்சல் கொடுக்கக்கூடியதாகவும் அதிக மார்க்கெட்டில் வியாபாரிகள் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு ரகமாக இருந்துச்சு. பட் என்னென்னா அதில் சில ட்ராபேக் இருந்துச்சு. முக்கியமாக அந்த பழையங்கிறத நான் அதை அதை தைவான் பிங்குக்கான ஒரு இஷ்யூ நான் பா- பார்க்கல, அது தவறான ஒரு புரிதல். பொதுவாகவே கொய்யா அப்படிங்கிறது பழைய ஈக்கள் வரும், சில பூக்கள் வாசத்துக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். அது நம்ம முறையான பூச்சி மேலாண்மை பண்ணாவே அதை கண்ட்ரோல் பண்ணிட முடியும், அது வேறு பிரச்சனை. அது மாதிரி நெமட்டோடுங்கிறதுமே ரகங்கள் சார்ந்தது கிடையாது, அது கொய்யாவில் வரக்கூடியது. அதுக்கு முறையான பிளான்ஸு, நல்ல ஆரோக்கியமான பிளான்ஸை கொடுக்கணும். அதுக்கப்புறம் முறையான நோய் பூச்சி மேலாண்மை பண்ணணும், அது வேறு. இப்போ நம்ம சொல்ல வர்றது தைவான் பிங்கில் இருக்கக்கூடிய one of the main drawback நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா கலர் வந்து ரொம்ப லைட்டாக தான் இருக்கும், சுவை அதாவது இனிப்பு சுவைங்கிறதும் மீடியமாக தான் இருக்கும். இப்போ இந்த ரெட் டைமண்ட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், அதே மாதிரி செல்ஃப் லைஃபும் அதிகமாக இருக்கும், ஆனால் கலர் அதிகமாக வரும், சுவையும் அதிகமாக வரும். இப்போ நீங்கள் தைவான் பிங்கை கொடுத்துருந்தீங்க மிந்தி, இப்போ அந்த அதே வியாபாரிட்ட இல்லை அதே மக்கள்கிட்ட போய் தைவான் பிங்க் ஒரு இடத்துல வச்சுட்டு ரெட் டைமண்ட் அதில் இருக்குது அப்படின்னா ஒன்ஸ் ரெட் டைமண்ட் எடுத்து சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா திரும்ப வியாபாரிகளும் சரி மக்களும் சரி அந்த ரகத்தை தான் கேட்பாங்க, இந்த ரகம் தான் வேணும்னு சொல்லுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இதுக்கான டிமாண்ட் குறைஞ்சிருது. இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு, நார்த் ஃபுல்லாக இது நடந்துகிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சமாக தமிழ்நாட்டிலையுமே ரெட் டைமண்ட் எல்லாருமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அது மார்க்கெட்டுக்கு வரும்போது தைவான் பிங்க் ஆட்டோமேட்டிக்காக ரேட்டு குறைஞ்சிரும். இது விவசாய பெருமக்களுக்கு முன்கூட்டியே தெரியாது. ஏன்னா அவங்க நினச்சிக்குவாங்க இப்போ நம்ம ஏரியாவில் வித்துக்கு தான் இருக்காங்கன்னு நினச்சிட்டு வைப்பாங்க. ஆனால் இவங்க பிளான்டேஷன் பண்ணுறது அடுத்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஈல்டு ஸ்டார்ட் ஆகி அடுத்த அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கொண்டு போகணும். இது ஒரு விஷயம். இன்னொரு ட்ராபேக் இருக்குது சொல்லிடுறேன். தைவான் பிங்க் வந்து கட்டிங் பிளான்ட் தான் எல்லாருமே கொடுக்குறோம். எல்லாருமே கொடுத்தது கட்டிங்ஸ் தான். அதோட லைஃபுங்கிறது ஏன்னா ப்ராபகேஷன் மெத்தட்னு சொல்லுவோம் சார், அதை வச்சு தான் லைஃப் டிசைட் ஆகும். இப்போ கட்டிங்கில் கொடுக்குற ஒரு பிளானோட லைஃபுங்கிறது மூணுலேருந்து நாலு வருஷம் நல்ல விளைச்சல் வரும், அது ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். இதை நம்ம ஆரம்பத்துலேயே சொல்லியிருக்கோம், அது சொல்லி தான் நம்ம கொடுத்தோம். பட் ரெட் டைமண்ட் இந்த நம்ம கொடுக்குற எல்லாருமே ஒட்டுக்கன்றுகள் குறைஞ்சது பத்துலேருந்து பன்னெண்டு வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும். இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். அப்போ இன்னைக்கு நிலைமைக்கு நம்ம பண்ண முறையான ஆர்என்டி மூலம் தான் அந்த ரகங்களை கொண்டு வந்திருக்கோம். இனி இந்த ரகங்களை பயிர் பண்ணுறதா உண்மையிலே லாபகரமாக இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய எல்லாமே உண்மை கணக்கு, வெளிப்படைத்தன்மையோட அறம் சார்ந்து நேர்மையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
அதனால அந்த விஷயங்களை வெளிப்படையாக சொல்கிறோம். நம்மளும் கொடுத்தோம் தைவான் பிங்க. தைவான் பிங்கை விவசாயம் பண்ணி ஒரு ஏக்கரில் அஞ்சு லட்ச ரூபா மேலே விவசாயம் லாபம் எடுத்த விவசாய பெருமக்கள் எங்களுக்கு இருக்காங்க. இன்றைக்கி நிலைமைக்கு அவங்கள வச்சு நாங்கள் வீடியோ போட்டுக்கூட அது சக்ஸஸ் ஃபேக்டரியை காமிச்சு எங்களால் பிளான்ஸை வித்துற முடியும். பட் அதுவல்ல நம்ம நோக்கம். நம்ம வியாபாரம் அதாவது பிஸ்னஸ் தான், தொழில் தான் பண்ணுறோம். அதை முடிஞ்ச அளவு அறம் சார்ந்து நேர்மையாக பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அதனால தான் வெளிப்படைத்தன்மை எல்லாத்தையும் நம்ம சொல்கிறோம்.
ஓகே.
ஸோ தைவான் பிங்குங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்த ரகம், இனி அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்
ஏன்னா புது ரகங்கள் அதோட பெட்டரான ஈல்டு கொடுக்கக்கூடிய அதிக சுவை இருக்கக்கூடிய ரகங்கள் வந்துருச்சு. அதனால தான் நீங்கள் இனிமேல் விவசாயம் செய்ய வேணாம்னு சொல்லி நம்மளாவே நிப்பாட்டோம். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு நம்ம கேட்டாலும் கொடுக்குறது இல்லை. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெட் டைமண்ட் கொடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ரெட் ரூபி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ ராயல் வரைக்கும் இந்த மூணுமே சக்ஸஸ்ஃபுல் வெரைட்டி. இது மாதிரி தான் ஒவ்வொரு பழச்செடிகளையும் தேர்வு பண்ணணும். நீங்கள் எந்த விக ஒரு பழ செடிகளையும் ரகங்களை சரியான ரகத்தை முடிவு பண்ணால் மட்டும்தான் உங்களால் வருமானம் பண்ண முடியும்.
ம்
அதனால தான் சொல்கிறோம், விவசாயத்தில் தேடல், பயணம், திட்டமிடல், இது ரொம்ப ரொம்ப அடிப்படை. விவசாயத்தை தயவு செய்து ஒரு ஃபோன்லேயோ ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ பார்த்துட்டே முடிச்சுக்காதீங்க. விசிட் பண்ணுங்கள். இப்போ எங்களேன்னு சொல்லலை, உங்களுக்கு எந்தெந்த நர்சரியோ இல்லை நிறுவனத்தையோ நீங்கள் அப்ரோச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நேரடியாக போய் விசிட் பண்ணி முழுமையாக விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. அப்போ தான் உங்களால் முறையாக அதை திட்டமிட்டு கொண்டு போனீங்க. பல விவசாயம் பண்ண முடிவு பண்ணிட்டு ஃபஸ்ட்டு விசிட் பண்ணிடுங்க. எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் நேரடியாக விசிட் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன ரகங்கள் இருக்குது, அதில் உண்மையிலே என்னென்ன மாதிரியான ஈல்டு வரும், என்னென்ன மாதிரி உற்பத்தி இருக்குது, விலைகள் எப்படி கிடைக்க வாய்ப்பு இருக்குது, என்னென்ன லாப அளவு இருக்குது, என்னென்ன செலவுகள் இருக்கும், என்னென்ன மாதிரி நோய் மற்றும் போய் பூச்சி மேலாண்மை இருக்கும், அந்த முழுமையாக தெரிஞ்சுட்டு அது ஓகே இது நம்மளால் பண்ண முடியும், இதற்கான வேலையாட்கள் நம்மளால் அரேஞ்ச் பண்ண முடியும், இதற்கான செலவுகள் நம்மளால் பண்ண முடியும், நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு அதில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடலாம்.
ஓகே.
அதை நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம்.
ம்.
ஸோ நேரடியாக விசிட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு தான் இப்போ கொய்யாவை சொல்லியிருக்கோம். இது மாதிரி நம்ம பதினஞ்சு வகையான பழச்செடிகள் கொடுத்துட்ருக்குறோம்.
ம்.
ஸோ நீங்கள் தண்ணி மற்றும் பண் சோதனை மட்டும் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வாங்க. நாங்கள் முறையாக உங்களுக்கு கைட் பண்ணி உங்களை சக்ஸஸ் பண்ண வைக்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயமும் நம்மளே பண்ணிடுவோம்.
ஓகே.
இல்லை என்னால் என்னால் பெரிய அளவில் என்னால் பயணங்களை மேற்கொள்ள முடியாதுன்னு நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்ம அக்ரோனமிஸ்ட் இருப்பாங்க, அவங்க நேரடியாக வந்து உங்கள் லேண்டை பார்த்து கூட விசிட் பண்ணி அங்கேயே கூட சில நேரங்களில் நம்ம சா வாட்டர் டெஸ்ட் தான் எடுத்து பார்த்துருவோம். சாயிலே நம்ம அப்சர்வ் பண்ணிட்டு சூட்டபுளாக கொடுப்போம். பட் உங்களை வர சொல்கிற எதுக்குன்னா இது ஒரு லாங் டேர்ம் ஜேர்னி இல்லையா, அடுத்த பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் பண்ண போகிறீங்க பல விவசாயம்.
ம்.
அப்போ ஒரு நேரடியாக வந்து பார்த்து முறையாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த தொடர்புங்கிறது லாங் டேர்மாக இருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் ஏரியா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பிளான்டேஷன் பண்ணுறதை ஆரம்பித்து எல்லாம் கைட் பண்ணி உங்களை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா விஷயமும் முறையாக ஆலோசனை கொடுக்குறது மட்டும் கிடையாது, அதுக்கான தீர்வுகளையும் கொடுக்குறோம். நம்ம நம்மளே ப்ராடக்ட்ஸும் கொடுத்துட்றோம். ஏன் அதை கொடுக்குறோம் அப்படின்னா பல விஷயங்கள் பல இடங்களுக்கு கிடைக்கிறது ப்ராப்பராக. அதை முறைப்படுத்தி இன்றைக்கி பல விவசாயத்துக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ் வைஸ் என்னென்ன கொடுக்கணும், எவ்வளோ செலவு வரும், கம்ப்ளீட் சொல்யூஷனாக கொடுத்து உங்களை ஃபைனலாக வியாபாரிகளை லிங்க் பண்ணுற வரைக்கும் நம்ம நிறுவனங்கிறது இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ஒரு சேலஞ்சான ஒர்க்கு தான், பட் இன்றைக்கி சிறப்பாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே சார், நன்றி.
நன்றிங்க சார்.